அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு திருப்பத்தூர் தேர்வு நிலை பேரூராட்சி போட்டிருக்காங்கல்ல, திருப்பத்தூர் தேர்வு நிலை இப்போ வரணும். தேர்வு நிலை பேரூராட்சி செம்மொழி பூங்கான்னு போட்டிருக்காங்க. செம்மொழி பூங்கான்னு போடக்கூடாது. என்ன போடணும் அப்படின்னா, செம்மொழி இப்போ போடணும், செம்மொழி பூங்கா அப்படி போடணும். ஏன் போடுறோம் அப்படின்னா, செம்மொழி அப்படிங்கிறது நிலைமொழி, பூங்கா அப்படிங்கிறது வருமொழி. அந்த லீ இருக்கு பார்த்தீங்களா, சிறப்புல இருக்கிற லீ, அந்த லீ வந்து இல்லு கூட்டல் ஈ. அப்ப இல்லு கூட்டல் ஈ வந்தா இகரம். அப்ப இகர ஈற்று சொல்லை தொடர்ந்து காசா தப்பா வந்துச்சுன்னா ஒற்றெழுத்து கண்டிப்பாக வரும். அப்ப செம்மொழி கூட்டல் பூங்கா செம்மொழி பூங்கா அப்படி போடணும். இப்ப மொழி கூட்டல் போர் மொழிப்போர், மொழி கூட்டல் தியாகம் மொழி தியாகம், மொழி கூட்டல் பற்று மொழிப்பற்று அப்படி சொல்றோம்ல, அதே மாதிரி செம்மொழி கூட்டல் பூங்கா செம்மொழி பூங்கா இப்போ போட்டால் மிக சிறப்பாக இருக்கும். இதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.